ஆனால் இவ்வளவு நாள் இது போல் மருதாணி இந்த பொருள்லாம் சேர்த்து அரைச்சி வைக்காம விட்டுட்டேனே, கை நல்லா ரத்த கலரில் செவக்கணுமா? அதுவும் மருதாணி வச்சு ரொம்ப நாள் ஆனாலும் கையில இருந்து அந்த கலர் போகாமல் இருக்கணுமா? கண்டிப்பாக இந்த பொருளை சேர்த்து அரைக்க மறக்காதீங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் பொடி மருதாணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மருதாணி நல்லாவே செவக்கும். நான் சொல்கிற அந்த பொருளை சேர்த்து நீங்கள் அரைச்சி வைக்கும்போது இன்னுமே ரொம்ப சூப்பராக உங்கள் கை செவக்குங்க. இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கிறேங்க. எந்த டீ தூள் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கட்டி வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கட்டி வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. வெல்லம் உங்கள்கிட்ட இல்லாட்டினா சர்க்கரை கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கொதித்து வரட்டும். இது போல் கொதித்து வந்தோடனே வெல்லம் கரைஞ்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் மருதாணியை சேர்த்துக்கிறேங்க. மருதாணி ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு, ஒரு சில மருதாணி பார்த்திங்கன்னா சிவக்கவே சிவக்காது. அது போல் இருக்கிற மருதாணிக்கு இந்த ஐடியா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மருதாணி ஃபுல்லாக சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு 4-5 கிராம்பு சேர்த்துக்கிறேன். கிராம்புக்கு பதில் நீங்கள் கொட்டைப்பாக்கு கூட சேர்த்துக்கலாம், கிராம்பு இல்லாட்டினா. இப்போ இதில் ஒரு அரை லெமன் பிழிஞ்சு கொடுத்துக்கிறேன். அதில் இருக்க விதையை எடுத்துட்டு பிழிஞ்சு கொடுத்துக்கிறேன். நீங்கள் லெமன் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டினா புளி கூட ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு சேர்த்துக்கலாம், சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு. இப்போ நான் அந்த டீ தூள் கஷாயம் எடுத்துக்கிறேன். நல்லா ஆற வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கணும். உடனே எடுத்தோடனே அப்படியே ஊற்றிடக்கூடாது. இப்போ கொஞ்சமாக சேர்த்துட்டு அரைக்கும் போது அப்போக்கப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக சேர்த்துட்டு தான் அரைக்கணும். ஒரேடியாக கொட்டி அரைச்சிடாதீங்க. இப்போ மருதாணி பார்த்திங்கன்னா ரொம்ப தளர்வாக போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கிட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நெய்ஸாக இருக்கணும். அப்போ தான் வைக்கும்போது நம்மளுக்கு சரியாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் மருதாணியில் நிறைய தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்கன்னா உங்ககிட்ட அந்த மெஹந்தி பவுட்ரு இருந்தால் அந்த பவுட்ரு கூட 2-3 டேபிள் ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் வைக்கலாம், தண்ணி அதிகமாச்சுன்னா. இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் வச்சிடுறேன். 10 நிமிஷம் கழித்து தான் நான் வைக்க போகிறேன். இப்போ கையை பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இதில் நான் தைலம் தடவிக்கிறேன். நான் இப்போ தைலம் பார்த்தீங்கன்னா கோடாலி தைலம் தாங்க எடுத்திருக்கேன். இந்த கோடாலி தைலம் ஒரு 4-5 சொட்டு சேர்த்து நீங்கள் மருதாணி வைக்கும்போது இது போல் கையில் தேய்ச்சி விட்டு வைக்கும்போது உங்களுக்கு கோல்டு பிரச்சனை வராது. அடுத்தது கையும் பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து வருங்க. இது உங்கள்கிட்ட இருந்தால் இது போல் வைங்க. கோல்டு பிடிச்சிரும் மருதாணி வச்சான்னு நினைக்கிறவங்க இது போல் நீங்கள் செய்யலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பிடிச்ச டிசைன் வச்சுக்கலாம். எப்பொழுதும் வைக்கிறது தான். இது போல் வச்சுட்டு ரவுண்டாக சுற்றிலும் சின்ன சின்ன புள்ளி வச்சுட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் வச்சுட்டு நம்ம விரல்களில் தொப்பி போல் போட்டு கொடுத்துக்கலாம். ஃபுல்லாக 5 விரல்லையும் போட்டுட்டு கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் நீங்கள் வச்சுருந்தா போதுங்க. அதிக நேரம் வைக்க தேவையில்லை. ஏன்னா இதில் நம்ம டீத்தூள் கஷாயம், நம்ம தைலம் தேய்ச்சிருக்கோம், அடுத்தது பார்த்திங்கன்னா கிராம்பெல்லாம் சேர்த்துருக்கோம். அதெல்லாம் வந்து டக்குன்னு செவந்துரும். இது போல் கையில் ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து பார்க்கலாம்.
ஒரு 2 மணி நேரம் கழித்து பார்க்குறேன், நல்லா செவந்து வந்திருக்குது பாருங்கள். ரொம்ப அதிக நேரம் கூட வைக்க தேவையில்லை. இப்போ எடுத்துடுறேங்க. இப்போ எடுக்கையில் பார்க்க கலர் கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதை எடுத்துட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து நான் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ கலர் சூப்பராக வந்துருந்துச்சு. எப்பொழுதுமே மருதாணி வச்ச உடனே அப்படியே எடுத்தோடனே கலர் வந்துடாது. கொஞ்சம் நேரம் ஆவ ஆவ தான் கலர் வரும், நல்ல கலர் பிடிச்சி வரும். அதே போல் தான் இப்போ கையை நான் கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ரத்த கலரில் செவந்திருக்கு. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் மருதாணி அரைச்சி வச்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக உங்கள் கையை நல்லா செவக்கும். அடுத்தது மருதாணி ரொம்ப நாள் கையில் இருக்கும், மருதாணி அவ்வளோ சீக்கிரம் போகாது. இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.